அனைவருக்கும் வணக்கம் நான் சௌதரர் தமிழரசன் பேசுகிறேன் இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு ஜூலை மாத ராசி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிஷப் ராசி காலப்புருஷத்துவப்படி இரண்டாம் ராசியான ரிஷப் ராசினியர்களுக்கு இந்த மாதம் ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம் ரிஷப் ராசி உங்கள் ராசி அதிபதி சுக்கரன் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சூரியனோடு சேர்ந்து மிதன ராசியில் இருக்காங்க உங்கள் ஜென்ம ராசியில் குரு இருக்காங்க உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல புதன் கடகராசியில் இருக்காங்க உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல கேது கன்னிராசியில் இருக்கார் உங்கள் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் இடமான கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானத்தில் சனி வக்ர நிலையில் சொந்த வீட்டில் கும்ப ராசியில் செஞ்சரிச்சுருக்காங்க பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் ராகு மீன ராசியில் இருக்காங்க பன்னெண்டாம் இடமான வெரையஸ்தானத்தில் செவ்வாய் மேசராசியில் இருக்காங்க இதுதான் இந்த ஜூலை மாதம் ஒன்றாம் தேதிக்குண்டான கிரக நிலைகள் ஜூலை மாதம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் தேதி சுக்கரனோட பயிற்சி நடக்கும் உங்கள் ராசி அதிபதியோட பயிற்சி சுக்கரனோட பயிற்சி நடக்கும் ஜூலை மாதம் பன்னெண்டாம் தேதி செவ்வாயோட பயிற்சி நடக்கும் ஜூலை மாதம் பதினாறாம் தேதி சூரியனோட பயிற்சி நடக்கும் ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி புதனோட பயிற்சி நடக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம டீட்டெயிலா தெளிவா பாக்கலாம் ரிஷபராசி உங்க ராசிநாதன் சுக்கரன் ரெண்டாம் இடம் குடும்பம்தானம் வாக்குஸ்தானத்தில் இருக்காங்க சரிங்களா ஏழாம் தேதி மூணாம் இடத்துக்கு வந்துருவாங்க நல்ல மாதம் உங்களுக்கு சரிங்களா ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பொருளாதார முன்னேற்றம் வளர்ச்சி பணம் பொருள் தேடி போறது வருமானத்தை சம்பாதிக்கிறது பணத்தை சம்பாதிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாழ்க்கையில் நடக்கும் கவலைப்படாதீங்க நல்ல ஒரு மாதம் ராசிநாதன் நல்லா இருக்காரு வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் ஜூலை மாதம் நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது உங்கள் ஜென்ம ராசியும் உங்களுக்கு குரு இருக்கார் உங்கள் மேலே ஒரு வெளிச்சம் இருக்குதுன்னு அர்த்தம் அதனால் கவலையப்படாதீங்க சரிங்களா ராசிநாதன் கெட்டு போய் ராசி கெட்டு போனால் தான் மனக்குழப்பம் தடுமாற்றம் ஒரு தெளிவு தெளிவில்லாத நிலை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் ஆனால் ராசிநாதன் நல்லா இருக்கிறதுனால நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும் தொட்டதெல்லாம் தொடங்கும் கவலையேப்படாதீங்க இந்த மாதம் அற்புதமான மாதம் சரிங்களா ராசிநாதன் நல்லா இருக்காது கவலை கவலையப்படாதீங்க உங்கள் ராசிக்கு பாருங்கள் ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கார் குடும்பஸ்தானத்தில் சூரியன் உங்களுக்கு சுக்கரனோடு இருக்காங்க அரசாங்க வேலை ஒரு சில பேர்த்துக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு இந்த மாதம் வாய்ப்பு இருக்குதுங்க அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது உங்களுக்கு உங்கள் ராசிக்கு வந்து சூரியன் யார் அவர் வந்து நாலாம் அதிபதி வண்டி வீடு வாகனம் சொத்து சேர்க்கை இதெல்லாம் அமையும் முயற்சி பண்ணுங்கள் ஏன்னா முயற்சி ஸ்தானத்துலேயும் உங்களுக்கு பாருங்கள் புதன் இருக்கார் முயற்சி ஸ்தானத்தில் புதன் இருக்கார் நல்ல மாதம் உங்களுக்கு சரிங்களா வீடு வாங்கணும்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் அந்த காலக்கட்டங்களில் வீடு வாங்கறதுக்கு உண்டான வாய்ப்பு உருவாகும் கடனுடன் வாங்கியாச்சு வீடு கட்டுறது வீடு வாங்குறது நிலம் வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் வாகனம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க ஒரு சில பேர் படிக்கக்கூடிய மாணவர்களேருந்தாலும் சரி ஒர்க்கர்ஸ் வேலைக்கு போய்ட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி யாரும் ஒரு நினச்சபடி நடக்கலை எதுவுமே நீங்கள் நினச்சதில் நடக்கலை ஆனால் இந்த காலகட்டங்களில் பாருங்கள் வீடு வாகனம் வாங்குறதுக்கு உண்டான அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும் நிலம் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு உருவாகும் வாகனம் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு உருவாகும் பயன்படுத்திக்கிங்க ராசிக்கு வந்து பாருங்க அஞ்சாம் இடத்துல கேது இருக்கார் ஏதோ ஒன்று தடங்கள் பண்ணிகிட்டே இருந்திருப்பாரு அதிர்ஷ்டஸ்தலம் அஞ்சாம் இடம் ஒன்போதாம் இடம்லாம் அதிர்ஷ்டம் அந்த தடங்கள் எல்லாம் விலகும் ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க ஜென்ம ராசியில் குரு இருக்கார் அந்த ஜென்ம ராசியில குரு இருந்து உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்குறனால தடங்கள் எல்லாம் விலகுதுன்னு அர்த்தம் கேது இருக்கிற இடத்த சுருக்கிடுவார் அந்த சுருக்கிற அந்த கேது இருக்கிற சுருக்குனா எதுவுமே கிடைக்காது எல்லாமே தான் இருக்கும் அந்த அந்த இடத்து மேல பார்த்தீங்கன்னா குருவோட பார்வை விழுகுது அப்போ அந்த தடங்கள் எல்லாம் விலகுது உங்களுக்கு சரிங்களா ஒரு சில பேர்த்துக்கு இந்த மாதம் பூர்வீக சொத்து கை கூடி வரும் பூர்வீ சொத்து கிடைக்கும் புத்திர பாக்கியம் தடையாக இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் இந்த ஜூலை மாதம் புத்திரபாக்கியம் பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும் கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும் சக்ஸஸ் பார்க்க போகிறீங்க வெற்றி பார்க்க போகிறீங்க அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது தூர பிரயாணம் வெளியூர் பிரயாணம் இதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் தான் எல்லாமே ஒரு சாதகமாக இருக்குது இந்த மாதம் உங்கள் ராசிக்கு பாருங்கள் பத்தாம் இடத்துல சனி இருக்கார் பக்ர நிலையில் இருக்கார் சொந்த தொழில் மந்தமாக போயிட்டு இருக்கும் ஒரு சில பேருக்குலாம் பிஸ்னஸ் சரியாக நடக்க மாட்டேங்குது சார் வியாபாரம் சரியாக நடக்க மாட்டேங்குது ரொம்ப மந்தமாக போயிட்டுருக்கு டல்லாக போயிட்டுருக்கு இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் பிஸ்னஸ் எல்லாம் உங்களுக்கு சூடு பிடிக்க போது நல்ல வியாபாரம் பண்ண போகிறீங்க தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் எதிர்பாராத வளர்ச்சி இதெல்லாமே உங்களுக்கு இருக்கு இந்த மாதம் சரிங்களா பயன்படுத்திக்கோங்க அற்புதமான மாதம் வெற்றி பார்க்க போகிறீங்க சொல்லப்போனால் வெற்றி பார்க்க போகிறீங்க தொழில் ஆரம்பிக்க முடியாமல் இருக்கவங்களுக்கு தொழில் ஆரம்பிக்க போகிறீங்க தொழிலில் முன்னேற்றம் இல்லாதவங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும் வருமானம் பெருகும் லாபங்கள் கிடைக்கும் இதெல்லாம் நடக்கும் இப்போ ராகு ராகம் இருக்காது அப்போ லாபங்களை கொடுக்க போகிறாருன்னு நடத்தம் பணமே இல்லைங்க சார் வருமானமே இல்லை கடன் தொல்லையால் அவதிப்பட்டுருக்கோம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல குடும்பத்தை காப்பாற்ற முடியல சாவாங்கிற மாதிரி போயிட்டுருக்கு இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த மாதிரி நல்ல ஒரு மாதமாக இருக்குது உங்கள் ஜாதகத்தில் மட்டும் நல்ல தசாபுத்தி ஆறாம் ததி பிதி எட்டாம் மதி அந்த கிரகங்களோட தசாபுத்தி நடக்காமல் இருந்துச்சுன்னா நீங்கள் கொடுத்து வச்சவங்களும் சொல்லிடலாம் நல்லது நடக்க போகுது உங்களுக்கு சரிங்களா ஆனால் கோச்சரம் நல்ல நல்லா பாசிட்டிவ் தான் பாசிட்டிவாக தான் இருக்குது உங்களுக்கு பதினொன்றில் ராகு இருக்காரு அஞ்சில் இருந்த கேது தடங்கள் பண்ணிகிட்டு இருந்த கேது மேலே குரு பார்வை விழுகுது ஜென்ம ராசியில் குரு இருக்கார் அவர் உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு ஏழாம் இடத்தை பார்க்குறாரு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டஸ்தானத்தை பார்க்குறாரு இதெல்லாமே சாதகமாக இருக்குது உங்களுக்கு சரிங்களா படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா படிப்பீங்க இந்த தடங்கள் தாமதம் உங்களுக்கு இருக்காது வெளியூர் போகணுன்னு நினச்சிருக்கவங்களுக்கு வெளிநாடு போக முடியும் வெளியூர் போக முடியும் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் தான் சரிங்களா விரையும் பண்ணுவீங்க இந்த காலக்கட்டங்கள் சுபவரியங்கள் பண்ண போகிறீங்க திருமணத்துக்கு உண்டான முயற்சி கல்யாணம் நடக்கலைங்க சார் தடங்கலாக போயிட்டுருக்கு முயற்சி எவ்வளோ பண்ணுறோம் எங்களுக்கு தடங்கலாகவே போயிட்டுருக்கு நாங்கள் பார்க்குறவங்களுக்குலாம் கல்யாணம் நடக்குது எங்களுக்கு நடக்க மாட்டேங்குது ஏன்னா இழு இலுபரியாகவே இருக்குது அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த காலகட்டங்களில் உங்கள் வாழ்க்கை துணை யாருன்னு தெரிய வரும் திருமணத்தை கொண்டாட முயற்சி பண்ணுங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி தான் சரிங்களா வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைச்சிடும் படாதீங்க வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு தரமான வேலை நல்ல வேலை உங்களுக்கு அந்த மாதிரி கிடைக்கும் சரிங்களா பணப் பிரச்சனை இருக்காது பொருளாதார முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கும் ஏன்னா ராசி அதிபதி பாருங்கள் சுக்கரன் ரெண்டில் இருக்கார் ஏழாம் தேதி மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்துக்கு வர்றாரு கடகராசிக்கு வர்றாரு அங்கே புதன் இருக்கார் உங்களுக்கு அப்போ என்ன அர்த்தம் முயற்சி பண்ணுறீங்கன்னு அர்த்தம் உங்கள் மைண்டு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா முயற்சி தான் உங்கள் மைண்ட் ஃபுல்லாக அது மேலே தான் அதாவது ஃபோக்கஸ் அங்கே முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி நீங்கள் சக்ஸஸ் பார்க்க போகிறீங்க உங்கள் ஃபோக்கஸ் எல்லாமே பாருங்கள் வேலை விஷயம் தொழில் விஷயம் பணத்தை எப்படி சம்பாதிக்கிறது எப்படி செட்டில் ஆகுறது இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும் இந்த மாதம் முயற்சி ஸ்தானத்தில் ராசிநாதன் வர்றதுனால முயற்சி பண்ண போகிறங்க நடக்கும் ஆரம்ப பகுதி நல்லாயிருக்கும் உங்களுக்கு ஏழாம் தேதிக்கு அப்புறமும் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் நடக்கும் சரிங்களா உங்களுக்கு செவ்வாயோட பயிற்சி பாருங்கள் உங்களுக்கு பன்னெண்டாம் தேதி பன்னெண்டாம் செவ்வாய் வந்து உங்கள் ஜென்ம ராசிக்கே வந்துடுவார் அப்போ செவ்வாய் மங்கள யோகம் சரிங்களா அதை வந்து பார்த்திங்கன்னா குருமங்கல யோகம் குருமங்கலம் செவ்வாய் உங்கள எல்லாம் ஒன்று தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குருமங்கல யோகம் இருக்கிறதுனால வீடு கட்டுறது நிலம் வாங்குறது இடம் வாங்குறது எல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் அற்புதமாக இருக்குங்க கவலையப்படாதீங்க நல்ல ஒரு அற்புதமான மாதம் செவ்வாய் உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி உங்கள் ஜென்ம ராசிக்கு வந்து உங்கள் குருவோட இருந்து குரு ஏழாம் மதத்தை பார்க்குறாரு அதனால தான் முன்னாடி சொன்னேன் திருமணத்துக்கு உண்டான நல்ல மாதம் திருமணத்துக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு சாதகமாக போகுது சரிங்களா உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியனோட பயிற்சி அந்த சூரியனும் உங்களுக்கு ரெண்டாம் மடத்திலிருந்து இருந்த சூரியன் மூணாம் இடத்துக்கு முயற்சி ஸ்தானத்துக்கு வரார் அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் கடகராசியில் சூரியன் வரது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் சரிங்களா முயற்சி பண்ணுங்கள் வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க வேலைக்கு ட்ரை பண்ணுங்கள் அரசாங்க வேலைக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு சில பேருக்கு அரசாங்க வேலைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது முயற்சி பண்ணுங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது கடன் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும் எந்த ஒரு முயற்சி பண்ணீங்கனாலுமே இந்த காலக்கட்டங்களில் உங்களுக்கு சக்ஸஸ் தான் தோல்வியே கிடையாது சரிங்களா வெற்றி உங்களுக்கு தான் சரிங்களா உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசா புத்தி போகுதுன்னு பாருங்கள் கோச்சாரம் நம்ம ஒரு பக்கம் பார்த்துட்டு இருந்தாலும் உங்கள் தனிப்பட்ட ஜாதத்தில் என்ன தசா புத்தி போகுது என்ன கிரகங்கள் உங்களை ஆளுமை செஞ்சுட்ருக்கு அதிகாரம் இருக்கு என்ன கிரகத்தோட கண்ட்ரோலில் இருக்கீங்க என்ன கிரகம் உங்களை ஆட்டி இருக்கு அது பாருங்கள் அதுதான் ரொம்ப முக்கியம் உங்கள் வயசு என்ன உங்கள் ஏஜ் என்ன இருபது வயசுக்குள்ள இருக்கீங்களா இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கீங்களா முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கீங்களா ஒரு சில பேர் நாற்பத்தஞ்சி ஐம்பது வயசுக்கு மேல் பிஸ்னஸ் டல்லாக இருக்கும் முன்னேற்றம் இல்லாமல் இருக்கும் அப்போ என்ன வயசுக்கு தகுந்த மாதிரி என்ன தசா புத்தி இருக்கு உங்கள் ஏஜ் என்ன அதுதாங்க ரொம்ப முக்கியம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் நடக்கும் ரிஷபராசினா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடந்துடாது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் கிடைக்கும் சரிங்களா இப்போ உங்க ஜாதகத்துல என்ன தசா புத்தி போயிட்டு இருக்கு உங்க ஏஜ் என்ன எல்லாம் பாத்துக்கங்க உங்க பிறப்பு ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசாநாதன் புத்திநாதன் தான் உங்க வாழ்க்கையை தீர்மானிக்கும் தான் உங்களோட விதி போயிட்டுருக்கும் உங்கள் உங்க தலையில தான் போயிட்டுருக்கும் சரிங்களா என்ன எதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்குங்க அப்போ தான் நம்ம நூறு சதவீதம் துல்லியமாக சொல்ல முடியும் சரிங்களா உங்கள் பிறப்பு ஜாதகம் உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு விடுங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம நூறு சதவீதம் துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் என்ன தொழில் பண்ணலாம் என்ன பிஸ்னஸ் பண்ணலாம் வேலைக்கு தான் போகணுமா வேலை மாற்றலாமா வேண்டாமா எதில் அதிகமாக சம்பாதிப்பீங்க எப்போ செட்டில் ஆவீங்க எப்போ நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க உங்கள் கடன் நல்லா அடிச்ச எப்போ நல்லா இருப்பீங்க இல்லை வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டமாக இருக்குமா இப்போ நல்ல காலம் இப்போ தான் பிறக்கும் எல்லாமே அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியும் சரிங்களா உங்கள் பிறப்பு ஜாதகம் பார்க்க விரும்பப்பட்டீங்கன்னா கீழே வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகம் தெளிச்சொடுங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க நம்ம எல்லாமே ஏ டு செட் அக்யூரேட்டாக எல்லாமே பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சேதர் தமிழரசன் இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும் அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும் நன்றி Hold on, a